தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு அலங்காநல்லூர் சத்தியம் தம்பிகள் அன்பால் சேர்ந்த PNT மாவீரன் சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அலங்காநல்லூர் சத்தியன் தம்பிகள் அன்பால் சேர்ந்த PNT சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா நண்ப வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா,
பண்ணையில் கொளுத்தேறி வந்த ஒற்றை சிங்கமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த திருவாலந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த நாவினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியர்கள் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மிக சிறப்பான முறையிலே தொழில் அதிபர் பாலுராஜியார் திருமண மகால் உரிமையாளர் Ilaiyangudi S Kuttimani SKM Manikkaman brothers Nondimuthu chicken centre Devakottai Vadakkalur சார்பாக மிக சிறப்பான முறையிலே அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியர்கள் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்வா. இன்றைய
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
இல்லை 9 தோட்டாக்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பிள்ளையாரங்கள் கார்த்தி வாங்க, கார்த்தி பிள்ளையாரங்கள் கார்த்தி வந்து போங்க கார்த்தி.
சீட்டடிகள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய கீரமங்கலம் டி இளையராஜா பனஞ்சாவயில் ஆர் ரியா சார்பாக 501 வர்ணனையாளர்களை பாராட்டி பெரிய கீரமங்கலம் டி இளையராஜா பனஞ்சாவயில் ஆர் ரியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அன்னார் அவருக்கும் அன்னாரது குடும்பத்தாருக்கும் வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜ அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படியானில் பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் அருளோடு அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. மதுரை கோட்டையிலே வானங்கள் விட்டு எரிந்து மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் சத்திய தம்பிகள் அன்பால் இணைந்த PMT சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளையார்கள் கார்த்திக் வாங்கப்போ,
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பிள்ளையார்கள் கார்த்திக் வாங்கப்போ, கார்த்திக் பாரனூர் ஆறு ஆடியோஸ் உரிமையாளர் வந்து போகப்போ, பாரனூர் ஆறு ஆடியோஸ் உரிமையாளர் வந்து போக உள்ள சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜ அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா அலங்காநல்லூர் சத்தியம் தம்பிகள் அன்பால் இணைந்த PMT சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே கள காளைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல வேங்கைக்கா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளையார் என்றல் கார்த்திக் என்று கார்த்திக் பிள்ளையார் என்றல்
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரூர் ராஜ்குமார் அப்பளம் கருடன் காலை உரிமையாளர் சார்பாக 501, பெரிய சீரமங்கலம் டி இளையராஜா பனஞ்சாவயில் ஆர் ரியா சார்பாக 501, வர்ணனையாளர்களை பாராட்டி பெரிய சீரமங்கலம் டி இளையராஜா பனஞ்சாவயில் ஆர் ரியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அப்போ
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட 9 தோட்டாக்களா?
ஒரு காலையா யார் என்று ஒரு தேர்வு பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் இந்த வரலாறு படிக்க ஒரு காலையா, அத்துடன் மேலையா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலை கோனார் சிங்கம் காளையினுடைய உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீனியர் கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வீர தமிழச்சி நெடோடை சோலை கோனார் காளையினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடலாம்.
சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜபுரத்து மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் நேதாஜி புரட்சிப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அதற்கு மிக சிறப்பான முறையிலே திரு தொழிலதிபர் பாலு நாச்சியார் திருமண மகால் உரிமையாளர் இளையாங்குடி எஸ் குட்டிமணி சார்பாகவும் நொண்டிமுத்து சிக்கன் சென்டர் தேவகோட்டை வடக்கலூர் NKM Manikkaman brother சார்பாகவும் மிக பிரம்மாண்டமான முறையிலே அன்னதான விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா திருவாழந்தூர் KTR தர்மராஜபரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அலங்கா நல்லூர் சத்தியன் நண்பர்கள் சத்தியன் தம்பிகள் அன்பால் இணைந்த PNP Seema நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு செய்ய சிறப்பு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கற்காத்தக்குடி கில்லர் காலை உரிமையாளர் திரு ரஞ்சித் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அடேங்க அப்பா, சிறப்பு பரிசு கோவிந்தவன் வந்துகிட்டே இருக்குப்பா.
கற்காத்தக்குடி கில்லர் காலை,
உற்சாகப்படுத்துங்க.
கற்காத்தக்குடி கில்லர் காலை உரிமையாளர் திரு ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட 9 வீரர்களா, கருமநிற நாயகனா.
ஒரு காலையா கட்டுடன் மேனியா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் தங்கராஜ் பிள்ளை நினைவாக காரைக்குடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் சோழ ஆண்டவர்களும் தங்களை தயார் நிலையத்திற்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கப்ப பள்ளத்தூர் சோழ ஆண்டவர்களும் மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கா. வாங்க. பிள்ளையார் என்றல் கார்த்திக், பிள்ளையார் என்றல் கார்த்திக் விழாவிற்கு எடுத்து போறப்ப தொழில் அதிபர் குட்டிமணி பாலு நாச்சியார் திருமண மகால் உரிமையாளர் எஸ் குட்டிமணி சார்பாகவும் வடக்கலூர் மல்லை மைந்தர் AK மாணிக்கம் தொடர் சார்பாகவும் மிக சிறப்பான முறையிலே அன்னதானம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுத்தமல்லி முருகேசன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுத்தமல்லி முருகேசன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கிறது. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜன் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட அலங்கா நல்லூர் சத்தியம் தம்பிகள் அன்பால் இணைந்த PMT Seema நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரம் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை பெண்கள் குலவையில் காலை சதிராடு.
வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை அமைதியாக உற்சாகப்படுத்துங்க.
ஒரு சத்தம் அமைதியா இவ்வளவு பேருக்கு அமைதியாக
வீரர்கள்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கவும் ஊக்கவும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜ அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒன்றை வேண்டுகோடு மதுரை மாவட்டம் வென்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் சத்தியம் தம்பிகள் அன்பால் இணைந்த PMT Seema நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரம் கைது உற்சாகப்படுத்த ஆரவாரம் செய்ய அமைதியாக உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாழந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் சத்தியம் தம்பிகள் அன்பால் சேர்ந்த PMT Seema நினைவாக
நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கவனம் வரங்க.
உண்மையிலேயே சிறப்பானது ஆட்டம். திருவாழந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை சிறப்பானதொரு ஆட்டம்.